ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? திருக்குரான் 5வது அத்தியாயத்தில் 12வது வசனம் பார்க்கிறோம். இஸ்ராயேல் மக்களிடம் அல்லாஹ் திட்டமாக உறுதிமொழி வாங்கியிருக்கிறான். மேலும் அவர்களிலிருந்தே 12 நம்பிக்கைக்குரிய பொறுப்பாளர்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம். அவ்வாறு உறுதிமொழி வாங்கியபோது அவர்களிடம், நிச்சயமாக நான் உங்களுடனேயே இருக்கின்றேன் என அல்லாஹ் கூறினான். நீங்கள் தொழுகையை தவறாது நிறைவேற்றி ஜகாத்தும் கொடுத்து என் தூதர்களையும் விசுவாசித்து அவர்களுக்கு உதவியும் புரிந்து சிரமத்தில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு அழகிய கடனாக கடனும் கொடுத்தீர்களானால் நிச்சயமாக நான் இவைகளை உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக்கி வைத்து சுவனபதிகளிலும் உங்களை பிரவேசிக்கச் செய்வேன். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆகவே உங்களில் இதற்கு பின்னர் எவர் நிராகரித்து விட்டாரோ அப்பொழுது நிச்சயமாக அவர் நேர்வழியிலிருந்து தவறிவிட்டார். ஸோ இஸ்ரேல் மக்கள், இப்போ இஸ்ரேலில் யூதர்கள் தான் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போவே அவங்களுடைய பேர் இஸ்ரவேலர்கள் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட கடவுள் வந்து உறுதி வாங்கியிருக்கிறார். அவர்களிலிருந்து 12 நம்பிக்கைக்குரிய பொறுப்பாளர்கள் அல்லது நபிகளை அனுப்பியிருக்கிறோம். ஸோ அப்போ வந்து நான் உங்களோடவே இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறினான் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதில் யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சில நபிகள் மூலமாக வந்த செய்தி தான் அவங்க கேட்குறாங்க. ஆனால் நான் உங்கள் கூடவே இருக்கிறேன் அப்படின்னு கடவுளே சொல்கிறார் அப்படின்னா அது கடவுள் வந்து தானே சொல்ல முடியும். ஏன்னா கூட இருக்கிறார் அப்படின்னா கடவுள் இங்கே இருக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ அப்போ இங்கே இருக்கிறவர் இங்கே வந்து பேச மாட்டாரா? மற்றவர்களை அவர் அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த ரகசியம் வந்து இதில் வெளிப்பட்டு இருக்குது. ஏன்னா இப்போ பிரம்மகுமாரிகள் மூலமாக இந்த 5000 வருட காலச்சக்கரத்தின் இறுதியில் இறைவன் வரார் அப்படிங்கிறது எந்த மதத்திலையும் சொல்லப்படாதது தான் ஒரு பெரிய பிரச்சனை. அவங்க அல்லா அல்லான்னு சொன்னாலும் அல்லா மேலே அன்பு கிடையாது. அல்லா வந்திருக்கிறாருன்னா அதை பற்றி யாரும் கண்டுக்கிறது கூட கிடையாது. அதே மாதிரி தான் பரமபிதாவுக்கும் நிலைமை. ஏன்னா ஒருத்தர் தான் அல்லா அப்படின்ட்டு நாம் யாரும் சொல்கிறோமோ அவங்கள தான் கிறிஸ்தவர்கள் பரமபிதான்றாங்க, இந்துக்கள் சிவபெருமான் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான்.
ஸோ அப்போ இங்கே உள்ள மெசேஜ் என்னென்னா, இதுதான் உண்மையான மெசேஜ், நான் உங்களோடு தான் இருக்கிறேன். அதை எப்போ சொல்ல முடியும்? உங்ககிட்ட வந்து தான் சொல்ல முடியும் இல்லையா? மற்றபடி நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்க, ஜக்காத்து கொடுங்க, இதெல்லாம் பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்துக்கும் ஞான மார்க்கத்துக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் மதங்கள் எல்லாமே பக்தி மார்க்கம். ஏன்னா மதங்கள் எல்லாமே இப்போ பாருங்கள், இதில் 5000 வருடம் காலச்சக்கரம், இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம், இதே பூமியே. இப்போ இந்த சொர்க்கத்தில் கடவுளை பற்றிய சிந்தனையே இருக்காது, நம்பிக்கை இருக்காதுன்னு அர்த்தம் கிடையாது, அதை பற்றி எண்ணமே வராது. ஏன்னா அவ்வளோ சுகபோகமாக இருப்பாங்க 2100 வருஷம். அடுத்த 2100 வருடத்தில் அவன் பாவம் செய்ய ஆரம்பிக்கும் போது துக்கம் வருது. துக்கம் வரும்போது தானாகவே அவனுடைய புத்தி கடவுளை தேடுது. ஆனால் கடவுள் இல்லை, தேடுது. அப்போ கடவுளை அடையிறதுக்கு அவனே, இப்போ நம்ம குழந்தையாக இருக்கும்போது சிலர் தொலைஞ்சு போயிருக்கலாம். ஒரு 4 வீடு 4 தெரு தள்ளி இருக்கும், பட் அதுக்கே நம்மளால் போக முடியாது, தெரியாது. குழந்தைங்களால் அதை ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லையா? பெரியவங்களே திணறுவோம், குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ அப்போ அந்த குழந்தை வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுது அப்படின்னா நிறைய தவறான வழியில் போகும். சில சமயம் வீட்டை விட்டு ரொம்ப தூரமாக கூட போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தானாக பண்ணுற முயற்சி தான் மதங்கள், மனிதர்களாக பண்ணுற முயற்சி. ஸோ மற்றபடி இது வந்து மேலேருந்து சில ஆத்மா வருது. இயேசு உடம்புல கிறிஸ்துன்னு ஒரு ஆத்மா வருது, அதை தான் பரிசுத்தாவின்றோம். நபி உடம்புல ஜிப்ரேல்னு ஒரு ஆத்மா வருது. ஆனால் அந்த ஆத்மாவை கடவுள் தான் அனுப்புகிறாரா அப்படின்னா கடவுள்லாம் அனுப்புறது கிடையாது. ஏன்னா அந்த ஆத்மா மட்டும் இல்லை, நாமளே மேலேருந்து தான் வரும். ஒருவேளை கடவுள் ஒரு செய்தியை மேலே ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்புனார்னா அது அவர் நம்மக்கிட்டேயே கொடுத்து அனுப்பிச்சிருப்பார் இல்லையா? கடவுளுக்கு அங்கே உடம்பு கிடையாது பேசுறதுக்கு, நமக்கும் அங்கே காது கிடையாது கேட்கறதுக்கு. இந்த பூமியில் வந்தால் தான் உடம்பு எடுக்க முடியும். கடவுளே இறுதியில் வரார். ஆனால் பூமியில் வந்து தாயின் கர்ப்பத்தில் பிறக்கலை, தனக்கென்று சொந்த உடல் எடுக்கலை, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். இந்த பிரம்மாவைத்தான் ஆதாம் முதல் நபி, முதல் நபின்னு சொல்கிறாங்களே, அது ஒரு பெரிய காலில் விழுந்து கும்பிடணும். ஏய், முஸ்லீம் மதம்லாம் எப்பத்துலேருந்தோ வந்துச்சுடா, ஆதாமே முதல் நபி. அங்கே ஆதாமே முதல் நபின்றது மட்டும்தான் உண்மை இல்லையா? முஸ்லீம் மதம் எப்போ வந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியல. கிறிஸ்தவ மதம் எப்பயோ வந்துச்சுடா, ஆதாமே கிறிஸ்டின் தான்டா, ஏன்னா அவங்க மதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா இல்லையா? ஸோ அப்போ அது என்னென்னா முதல் நபின்றது உண்மை. ஏன்னா அவர் உடம்புல தான் கடவுள் வரார் இல்லையா? பிரம்மா உடலில் வரார், ஒரு வயோதிகர் உடலில். அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். பைபிள் குரானில் அவர் ஆதாம்னு போட்டாங்க.
அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுக்கிறார் அப்படின்னா கடவுள் தான் நபி. ஆக்சுவலாக தூதர் அவருடைய செய்தி, இறை அல்லாவின் செய்தி அல்லாவிடம் மட்டுமே இருக்குதுன்னே குரானில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அது அவரே வந்து சொன்னால் தான் உண்டு. அவரே தான் தூதுவராக வந்து ஞானத்தை கொடுக்கிறார். ஆனால் பிரம்மா மூலமாக கொடுக்கிறார். ஸோ அப்போ அவருக்கு அடுத்தபடியாக தூதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிரம்மாவை அல்லது ஆதாமை சொல்ல முடியும். ஸோ பிரம்மகுமாரிகள் மூலமாக இறைவன் கொடுக்குற அந்த முரளி கேட்கும்போது உங்களுக்கு தெரியும், உங்கள் முன்னாடி நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், என் முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னு கடவுளே பேசுவார். ஸோ அதுதான் இங்கே நான் உங்களோட இருக்கிறேன் அப்படின்னு அந்த அந்த ஒரு இது மட்டும் வெளிப்பட்டிருக்கு. சரி, இங்கே இதை மெயினாக ஏன் சொல்ல வந்தேன்னா, இங்கே எந்த விதமான பக்தியும் இருக்காது. கோயில் இருக்காது, மசூதி இருக்காது, கீதை இருக்காது, ராமாயணம், மகாபாரதம், குரான், பைபிள் எதுவுமே இருக்காது. அங்கே ஆனந்தமாக இருப்பாங்க, குழந்தை மாதிரி பரிசுத்தமாக இருப்பாங்க. எப்போ துக்கம் வருதோ பாவம் செஞ்ச பிறகு அப்போ தான் கடவுளை தேடி மனிதர்கள் அவங்களா சில வழிகளை உருவாக்குறாங்க. பாருங்க, கடவுளை விட்டு வந்து 2100 வருஷம் ஆயிடுச்சு, எப்படி ஞாபகம் வரும் இல்லையா? அப்போ ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த தியானத்தில் வர்றதை வைத்து தான் மத வேதங்களை உருவாக்குறாங்க. ஆனால் இது என்ன பண்ணுது அப்படின்னா, கடவுளை நோக்கி அழைச்சிட்டு போகிறதுக்கு பதில் கடவுளை விட்டு ரொம்ப தூரமாக அழைச்சிட்டு போகுது. கடவுள் எந்த காரியத்தை செய்ய சொல்கிறாரோ அதுக்கு நேரெதிரான காரியம்லாம் கடவுளே சொன்னார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். எல்லா மதமும் விதிவிலக்கு கிடையாது. சரி, அப்போ அந்த மாதிரி விஷயந்தான் இந்த தொழுகை பண்ணுன்றது, ஜக்காத்து கொடு, அதாவது தானம் புண்ணியம் பண்ணுறது, என் தூதர்களை விசுவாசி. தூதர்னு இங்கே சொல்லப்படுறது வந்து மதஸ்தாபகர் இல்லையா? மற்றபடி இறை தூதர்ன்றது கடவுள் மட்டும்தான். அவர்களுக்கு உதவியும் புரிந்து சிரமத்தில். சரி, இதில் பார்த்தீங்கன்னா தொழுகைனா கடவுளை வணங்குறது. ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமாக வணங்குறது. கடவுள் இறுதியில் வந்து சொல்கிறார், எனக்கு நான் உடம்பா இருக்குது, காலில் விழுந்து கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறார். கால் இருக்கிறவங்க முன்னாடி இல்லையா, கடவுளுக்கு உடம்பு கிடையாது, பார்க்க முடியாது, பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லைன்னு சொல்லிட்டு போய் காலில் விழுறீங்க. அப்போ என்ன சொல்கிறோன்னே அர்த்தம் புரியாமல் சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம் எல்லா மதத்துக்காரங்களுக்குமே அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அப்போ நீங்கள் காலிலெல்லாம் விழ தேவையில்லை, இதுதான் உங்களுக்கு வந்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல அப்படின்ட்டு குரானில் அடிக்கடி இப்போ சமீபமாக கூட வந்தது. அந்த தண்ணி இல்லைன்னா மண் வச்சு நீங்கள் அந்த முகத்தை எல்லாம் சுத்தப்படுத்திக்கோங்க அப்படின்னு அது வரும்போது கூட உங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கலன்னு வரும்.
அதே மாதிரி எந்த விலங்கை சாப்பிடலாம் எந்த விலங்கை சாப்பிடக்கூடாதுன்னும் போது கூட ஒரு சில விலங்குகள்லாம் வந்து சாப்பிடக்கூடாது, பன்னி அந்த மாதிரி ஒரு சில உணவுகள் சாப்பிடக்கூடாது. ஆனால் அது கூட தேவைப்பட்டால் சாப்பிட்டுக்கலாம். ஒரு போர்க்கால நடவடிக்கை, சாப்பாடே கிடைக்கல, அப்படி இதெல்லாம் சொல்லிவிட்டு கடவுள் உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல அப்படின்னு இருக்கும். ஆனால் கடவுள் எந்த கஷ்டமும் கொடுக்கலன்றது மட்டும்தான் அதில் கடவுளுடைய ஞானம். ஏன்னா இங்கே நீங்கள் கையை காலை உடச்சி வளைஞ்சி இப்படி வணங்குறது அப்படி வணங்குறது, தோப்பு கரணம் போடுறது, நடந்துக்கிட்டே இமயமலைக்கு போகிறது, சபரிமலைக்கு போகிறது, மெக்காவுக்கு போகிறது, இதுதான் கஷ்டம். இதையெல்லாம் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு எந்த கஷ்டமே கொடுக்கலன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் உண்மையாக இருக்கும். கடவுள் வந்து அவனை கொலை பண்ண சொன்னார், கடவுள் பேரருளாளன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் ஏதோ ஒன்று தான் உண்மையாக இருக்கும் இல்லையா? சரி, இப்போ இங்கே உண்மையானது என்னென்னா கடவுள் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல. ஏன் என்ன பண்ணல? நீ பாட்டுக்கு ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்க. ஒரு லவ்வரை நீ நினச்சிக்கிட்டே போய் எல்லா வேலையும் செய்ய மாட்ட, அந்த மாதிரி இறைவனை நினை அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இது பைபிளில் கூட மணமகனாக அவர் வருகிறார், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ மற்றபடி கடவுள் பட்டினி கிடக்க சொல்லலை. இந்த மாதிரி அதாவது அவருடைய பேர் சிவன், ஓம் நம சிவாய சொல்லுவாங்களா, அது கூட நான் ஒன்று சொல்லலை, சிவான்னு கூட சொல்ல தேவையில்லை. உன் அப்பாவை நினைக்கிறேன்னா அப்பா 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 நான் சொல்லிகிட்டு இருப்பேன். அவர் பண்ணதை மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். அப்புறம் அவர் ஏதாவது பண்ணி இருக்கணும், அப்போ தான் ஓடும். அது உனக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் ஓடும் இல்லையா? அல்லாவை பற்றிய வரலாறே இல்லையே குரானில். நபியோடைய வரலாறு தானே இருக்குது, பைபிளில் இல்லையே பரமபிதாவுடைய வரலாறு, சிவனுடைய வரலாறு எதுலையும் இல்லையே. கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அது சிவனுடைய வரலாறு கிடையாது. சிவனுடைய வரலாறு நாம் அனைத்தையும் இழந்திருக்கும்போது அனைத்தையும் பெறுவதற்கான வழியை கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் முரளி அப்படின்னு முற்றிலும் இலவசமாக போதிக்கப்படுது. ஸோ மற்றபடி இந்த மாதிரி தொழுகை பண்ணுறது, ஜகாத் பண்ணுறது, இது வந்து மத ஸ்தாபகர் உருவாக்கிய வழி, மனித வழி. கடவுள் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அவரை நினைக்க சொல்கிறார். அதுவும் எதுக்கு? ஆத்ம தூய்மையாகிறதுக்காக. உடல்ன்ற உணர்வில் வந்து தான் காம கோபம் பற்று பேராசை அங்கத்தில் விழுந்தோம் நரகத்தில். ஆனால் சொர்க்கமாக இதே பாரத பூமி இருக்கும்போது ஆத்மான்ற உணர்வில் இருந்தோம். ஆத்மானா உயிர், அது பூர்வமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ தன்னையும் ஆத்மான்னு உணர்ந்து பிறரையும் ஆத்மான்னு பார்க்கும்பொழுது காமம் வரல, உடலை பார்க்க பார்க்க காமம் வந்துடுது. ஸோ அதனால் அதிலிருந்து நீ விலகணும்னா ஆத்மாவில் கவனம் இருக்கணும். ஆனால் அது கூட இப்போ உனக்கு சக்தி இல்லை, உடலை பார்த்த உடனே விழுந்துடுற. ஆண் பெண் கவர்ச்சி போய் ஆண் கவர்ச்சி பெண், பெண் கவர்ச்சி, இப்படியெல்லாம் போயிடுச்சு. அது அப்படி தான் ஆகும். பெண்ணே கிடைக்கலன்னா ஆணோட சேர ஆரம்பிச்சிருவோம், ஆணே கிடைக்கலன்னா பெண்ணும் பெண்ணோட சேர ஆரம்பிச்சிருவோம்.
நிறைய லேடிஸ் ஹாஸ்டலில், பெண்கள் கல்லூரியில் லெஸ்பியன் பயங்கரமாக இருக்குது. திரும்புகிற பக்கமெல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஸர், லேடி ப்ரொஃபஸரோட பெண்கள் வந்து அந்த மாதிரி லவ்வில் இருக்கிறாங்க. ஸோ இது என்னென்னா, உடலை பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஆகும். உடலை பார்க்கறது தான் சாத்தானுடைய சாமர்த்தியமே, பார்க்க வைக்கிறது. ஸோ அதனால தான் முஸ்லீம்கள் வந்து புர்கா போடுறாங்க. போட்டாலுமே அவன் ஒரு கற்பனையில் தானே இருக்கிறான். இது ஒரு பொண்ணுன்னு அவனுக்கு தெரிஞ்சால் போதுமே, அவனுக்கு காம உணர்வு வந்துடும். அதனால தானே புர்கா போட்டிருக்கிற அரபு நாடுகளில் 4 கல்யாணம் 5 கல்யாணம்லாம் பண்ணுறாங்கல்ல. அவன் தான் உடலே முகத்தையே பார்த்ததில்லை, எப்படி அவனுக்கு அது தோணுது? ஸோ அதுக்கு தான் கடவுள் சொல்கிறாரு, ஆத்மாவில் உனக்கு கவனம் இருக்கணும், அது கண்ணுக்கு தெரியாது. அப்போ உன்னுடைய புத்தி இறைவனை வந்து ஒளிப்புள்ளியாக செம்ப நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ அப்படி இறைவனை நினைக்க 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 ஆத்மாவுக்கு பலம் வரும்போது அந்த மனக்கண்ணால் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. உடலை பார்க்காதீங்க, இருக்கிறதுல ரொம்ப கேவலமான பார்வை அதுதான். ஆத்மாவை பார்ப்பது தான் இருப்பதிலே மிக உயர்வான நாகரிகமான பார்வை அப்படின்னு கடவுள் கற்றுக் கொடுக்குறார். ஸோ அதனால தான் நீங்கள் சிவனுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாவது கண் நெற்றி கண் இருக்கும் இல்லையா, அது என்னென்னா இங்கே தான் ஆத்மா இருக்குது. ஸோ ஆத்மாவில் தான் மனம் புத்தி இருக்குது. ஸோ புத்தியின் மூலமாக கண்ணுக்கு தெரியாத ஆத்மாவை பார், கண்ணுக்கு தெரிகிற உடலில் பார்த்தோன்னா விழுந்துருவேன். அப்படி தான் அனைத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ மற்றபடி மதங்கள் வந்து பல வழி. இப்போ இதில் இங்கே தொழுகை ஜக்காத்துன்னு சொல்கிறது வந்து எல்லா மதத்துலேயுமே இருக்குது இல்லையா. இறைவனை வணங்குறது இருக்குது, தானம் புண்ணியம் பண்ணுறது இருக்குது. இங்கே தூதர்களை விசுவாசிக்கிறதுனா அங்கே சிவனடியார்களை விசாரிக்க, குருமார்கள், அது ரொம்ப ஃபேமஸ் இந்து மதம் இல்லையா. ஸோ அப்படியெல்லாம் பண்ணி பண்ணி தான் கீழே விழுறாங்க எல்லா மதத்தை சார்ந்தவர்களும். இதுக்கு பேர் தான் பக்தி. இதெல்லாம் மனிதர்கள் உருவாக்க வழி. கடவுள் ஒருவர் தான், அவர் வருவதும் ஒரு முறை தான், அவர் கொடுப்பது மட்டும்தான் சொர்க்கத்திற்கு போகிறதுக்கான வழி. அது நீ தானம் பண்ண தேவை, புண்ணியம் பண்ண. ஏன்னா இங்கே இருக்கிறவன் எல்லாம் ஃப்ராடாக இருக்கான், நீ அவனுக்கு தானம் பண்ணனா அவன் என்ன பண்ணுவான், அதை வச்சுட்டு இன்னும் பாவம் தான் செய்வான். ஸோ அதனால் நீ தானம் பண்ணு, ஞானத்தை தானம் பண்ணு. இதை பண்ண தான் யாரும் கிடையாது. அதை பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க பக்தி மார்க்கத்தில். ஸோ இந்த ஞானத்தை கொடு, நீயும் இறைவனை நினைத்து தூய்மையாகி மற்றவர்களுக்கும் இந்த ஞானத்தை கொடுத்து அவர்களும் தூய்மையாகிறதுக்கான உதவி பண்ண, இன்னும் ஆழமாக அவங்களுக்கு சக்தி கொடுக்கறது, இதெல்லாம் கூட இருக்குது. அல்லாவுக்கு அழகிய கடனாக கடனும் கொடுத்தீர்களானால், சென்னையில் சமீபமாக ஒரு நியூஸ், நிறைய முஸ்லீம்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஒரு முஸ்லீம் சகோதரருக்கு எதிராக. ஏன்னா அது இந்த சீட்டு கட்டி நிறைய காசு கொடுப்பேன் அந்த மாதிரி ஏமாத்துறது.
ஸோ இது ஒன்று. இன்னும் கடன் வாங்கி ஏமாத்துறதும் சர்வசாதாரணமாக நடக்குது. ஏன்னா கலியுகத்தில் மனிதர்களுடைய மனம் அப்படி கரப்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, தன்னுடைய வருமானத்துக்கு உள்ள அவனால் குடும்பம் நடத்த முடியலன்னு தான் அவன் கடன் வாங்குறான். அப்போ அதை மட்டும் அவன் எப்படி திருப்பி கொடுப்பான்? ஸோ இதை யோசிக்கணும். ஒரு தடவை ஏமாந்தா பரவாயில்ல, ரெண்டு தடவை ஏமாந்தா பரவாயில்ல, திரும்ப திரும்ப ஏமாறக்கூடாது. ஸோ அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இங்கே கொடுத்துருக்கிறது வேற ஒரு அர்த்தம், அதை புரிஞ்சுக்கணும். இங்கே கடனாக கடனும் கொடுத்தீர்களானால் அல்லாவுக்கு, அதான் இங்கே விஷயம், மனிதர்களுக்கு இல்லை, அல்லாவுக்கு அழகிய கடனாக கடனும் கொடுத்தீர்களானால். இங்கே ஆக்சுவலாக கடன்றதோட அப்படியே நாம் இறைவனுக்கு கொடுத்துட்டோம். உடம்பு, பொருள், செல்வம், மனம் எல்லாமே. ஸோ அதுதான் அவர்கிட்ட அர்ப்பணிக்கிறது. அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக நான் இவைகளை உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக்கி சுவனபதிகளிலும் உங்களை பிரவேசிக்க செய்வேன். ஸோ சொர்க்கத்தில் போவீங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் கொடுத்துட்டிங்கன்னா என்ன அர்த்தம்னா, மனம் உட்பட அனைத்தையும் கொடுத்தாச்சு. அப்போ இறைவன் இப்போ கொடுத்துட்டீங்கன்னாலும் அது உங்ககிட்ட தான் இருக்குது, உடம்பு மனம் எல்லாமே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர்கிட்ட கொடுத்தாச்சு, இப்போ இது அவருடைய இது, அவர் தான் எஜமானன். அப்போ அந்த எஜமானன் சொல்கிற மாதிரி தான் உங்களுடைய மனம், புத்தி, உடம்பு அனைத்தையும் நீங்கள் பயன்படுத்தணுமே தவிர உங்கள் மன இச்சையின்படி, மனித வழிப்படி, மதங்களின் வழிப்படி நடத்தக்கூடாது அப்படின்றது அர்த்தம். ஸோ அப்படி நீங்கள் இறைவனுடைய வழிப்படியே நடந்தீங்கன்னா இறைவனுக்கு சமமாக உங்களுடைய குணமும் தெய்வீகமாக மாறும். அந்த மாதிரி தெய்வீகமானவர்கள் வாழக்கூடிய இடம்தான் சொர்க்கம். அப்படி வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் வழிபடுறாங்க. அப்படின்னு அர்த்தம், கடவுளுடைய ஜெராக்ஸாக இருப்பாங்க குணத்தில். ஏன்னா கடவுள் தான் இங்கே உருவாக்குறார். அப்படி உருவாக்குறவங்க தான் சொர்க்கத்தில் பிறப்பாங்க. ஸோ அதுதான் அவர்கள் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. பாவங்களுக்கு பரிகாரம், பரிகாரம்னா அந்த பாவ குணத்தையே நாம் அழிச்சிடுறோம். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். ஸோ சொர்க்கத்தில் வந்து ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். நம்ம சொன்னோம் இல்லையா, யமுனை நதிக்கரையில் தான் சொர்க்கம் இருக்கும். ஆகவே உங்களில் இதற்கு பிறகும் இவ்வளோ எடுத்து சொல்லியும் யாராவது நிராகரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நேர் வழியிலிருந்து தவறிட்டாங்க. சொர்க்கத்துக்கு ஒரே வழி தான். சைடு வழி போனீங்கன்னா நரகத்துக்கு தான் போக முடியும். ஆல்ரெடி நம்ம நரகத்தில் தான் இருக்கிறோம். ஸோ அப்போ அதை தான் நேர் வழியிலிருந்து தவறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி என்றும் தர்மதேவன் கோயிலுக்கு ஒரே வழின்னு எம்ஜிஆர் பாட்டில் இருக்குது பாருங்கள் இல்லையா? ஸோ அந்த தர்மதேவன் கோயிலுக்கு வந்து சொர்க்கம்தான். இறைவனே உருவாக்குற கோயிலாக இருக்க போகுது சொர்க்கம்.
ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ அல்லாஹ் நேரடியாக வந்திருக்கிறார் அப்படின்னு உங்களுடைய மனதில் கொஞ்சம் நம்பிக்கை வந்தாலும், இல்லை வராட்டினாலுமே கூட, சரி என்ன தான் அது அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்றாங்களே, அது என்ன தான் அது நம்ம படித்து தான் பார்ப்போமே அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறேன். ஸோ அந்த முரளி இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில், முதல் கமெண்ட்டில் நாங்கள் வந்து அதை பின் பண்ணுறோம். ஸோ அதில் நிறைய வீடியோ இருக்கும். அதில் முரளின்னு இருக்கும் பாருங்க. நீங்கள் அந்த ஒரு தலைப்பு கொடுத்துருப்போம், தலைப்பு அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த தலைப்பு முடிஞ்சோடனே தமிழ் முரளி அப்படின்னு டேட்டு போட்டிருக்கும். ஸோ அதை அவசியம் படிங்க, உங்களுக்கு புரியும் அல்லாஹ் பேசிகிட்டு இருக்கிறாரு, வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.